கரணமெல்லாம் மறு அசத்தாக்கி மறுவிட ஞான கண்ணினில் ஊன்றி அந்த கருத்தினால் எவையும் நோக்கி எண்ணி அஞ்செழுத்து மாறி இறை நிறை உணர்ந்து போற்றல் புண்ணியன் தனக்கு ஞான பூசையாய் புகழுமன்றே. மண் முதல் கரணமெல்லாம் மறு அசத்தாக்கி மறுவிட. மண் முதலாக கரணங்கள் எல்லாம், கரணம்னா அந்த கரணம். அப்ப நம்ம கருவி என்னது? எத்தனை கருவி நமக்கு? கருவி எத்தனை? தொண்ணூத்தி ஆறு கருவி. தொண்ணூத்தி ஆறு கருவி. அந்த கரணங்கள் எல்லாமே மண் முதலாக எல்லா கரணங்களும் என்னது? மறு அசத்து. மறு அசத்து என்பது நமக்கு வேறான அசத்து பொருள். கருவிகள் எல்லாமே அசத்து பொருள் என்று அறிந்து உயிருக்கு வேறானது, உயிருக்கு வேறானது. கருவிகள் உயிரல்ல, உயிர் கருவி அல்ல என்று அறியணும், என்று அறிகிறது. இது ஒரு நிலை, சரிங்களா? ஏன்னா மறு அசத்தாக்கி மறுவிட மறுவிட ஞான கண்ணினில் ஊன்றி, ஞான கண்ணினில் ஊன்றி. அப்போ ஞானமாகிய அந்த கண்ணினாலே ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞான கண்ணினில் சிந்தை நாடி உரா துணை தேர்த்து என பாசம் உருவ தன்னிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. ஒன்பதாம் நூற்பா. அப்போ ஊனக்கண்ணால பார்க்காம ஞான கண்ணால பார்த்தோம்னா இந்த கருவிகள் எல்லாம் ஆன்மா அல்ல என்று தெரியும். நம்ம கண்ணை வச்சு பார்த்தா கருவியெல்லாம் என்னவா தெரியும்? என்னவா தெரியும்? ஆன்மாவா தெரியும். கருவியெல்லாம் ஆன்மாவா தெரியும். எனவே ஞான கண்ணினில் ஊன்றி. அப்போ கருவிகளை எல்லாம் என்னென்னு பார்க்கணும்? உயிருக்கு வேறானது, உயிருக்கு வேறானது என்று கண்டு நீங்கணும், கண்டு நீங்கணும். இதுக்கு பூத சுத்தின்னு பேர். இதுக்கு என்ன பேருங்க? பூத சுத்தி. பூத சுத்தி என்பது எங்க நடக்குது? பூசையில செய்வோம். பூசையில அஞ்சு வகையான சுத்தி. அதுல ஒரு சுத்தி பூத சுத்தி. பூத சுத்தி என்பது உடலை தூய்மை செய்தல். உடலை தூய்மை செய்தல். உடலை எப்படி தூய்மை செய்யறது? குளிக்கிறதா? குளிக்கிறதாமா? உடலை சுத்தி சுத்தி செய்யறதுன்னா என்னது? அதெல்லாம் சொல்றீங்களா இல்லையா? இந்த கருவிகள் எல்லாம் மாயாகாரியம், நான் மாயாகாரியம் அல்ல என்று சொல்லி அந்த நீரை தெளித்து இந்த உடம்பை என்ன செய்யறது? சிவசம்பந்தம் ஆக்குதல். சிவசம்பந்தம் ஆக்குதல். அப்போ இந்த கருவியெல்லாம் சுத்தமாகியதாக பாவிக்கிறது.
சுத்தமாவியதாக பாவிக்கிறது. அதுக்கு என்ன பேரு? பூத சுத்தி. பூத சுத்தி. அப்போ அந்த கருவிகளால் ஆனது உடம்பு. இந்த கருவி வச்சுட்டு ஞானத்தை பெற முடியாது. ஞானம் இல்லாம திருவருளை பெற முடியாது. திருவருள் இல்லாம சிவத்தை அறிய முடியாது. அப்ப முதல்ல என்ன செய்யணும்? இந்த கருவிகள் இதற்கு பயன்படாது. கருவிகள் இதற்கு பயன்படாது. அப்ப அதை விட்டுட்டு பூசை பண்ணலாமா அப்படின்னா பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யணும்? இதை கொஞ்சம் மாத்தணும், ஃபைன் டியூனிங் பண்ணணும். மாயாகாரியமாகிய கருவிகளை சிவசம்பந்தம் ஆக்குதல். சிவசம்பந்தம் ஆக்குதல். அதற்காக தான் நம்ம இந்த கிரியைகள்லாம் செய்கிற போது ஒவ்வொரு இடமா தொட்டு என்ன செய்கிறோம்? எல்லாம் எல்லாம் முத்திரையெல்லாம் காமிச்சு தண்ணியை தெளித்து செய்கிறீங்களா இல்லையா? அதுக்கு தான் பூத சுத்தின்னு பேர். உடல் தூய்மை செய்தல். உடல் தூய்மை செய்தல். அந்த நீரை மூணு முறை விட்டு குடிக்கிறது. ம் இந்த மூணு தடவை தண்ணி குடிக்கிறீங்களா இல்லையா? அது என்னன்னு சொல்றீங்க? போற்றி அப்படின்னு என்னது? போற்றி நாளார் உண்மை ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கு. தண்ணியை விட்டு ஆன்ம தத்துவங்கள் இருபத்தி நான்கும் சிவசம்பந்தம் ஆகுக. இந்த நீர் புனித நீர். ஏன்னா புருவ நடுவில் இருக்கிற அமிழ்த உணர்வை எடுத்து அதுல தொட்டு கலந்து அதை பெண்ணாக்கியாச்சு, சிவசம்பந்தம் ஆக்கியாச்சு. இந்த நீர் புனித நீர், சிவசம்பந்தம் ஆயிருச்சு. இப்போ இந்த தண்ணியை வச்சு என்ன செய்யணும்? உடம்ப சிவசம்பந்தம் ஆக்கணும். அதுக்கு என்ன செய்யறது? அந்த புனித நீர் எடுத்து உள்ளங்கையில விட்டு போற்றி நாளார் உண்மை, போற்றி நாளார் உண்மை. இருபத்தி நாலு ஆன்ம தத்துவங்களும் சிவதத்துவம் சிவசம்பந்தம் ஆகுக அப்படின்னு ஒரு பாவனை எடுத்து அதை குடிச்சாச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு? இருபத்தி நாலு தத்துவம் சிவசம்பந்தம் ஆயிருச்சு. போற்றி ஏழு மெய்யறிவு வித்யா தத்துவம் ஏழும் சிவசம்பந்தம் ஆகுக அப்படின்னு ரெண்டாவது தடவை தண்ணியை விட்டு குடிச்சிங்கன்னா வித்யா தத்துவம் ஏழு பெண் ஆயிடுச்சு, சிவசம்பந்தம் ஆயிருச்சு. அடுத்தது மூணாவது தடவை ஆ போற்றி ஐந்தாம் உணர்வு சிவதத்துவம் அஞ்சும் சிவசம்பந்தம் ஆகுக அப்படின்னு குடிச்சிங்கன்னா சிவசம்பந்தம் ஆயிருச்சு. இப்போ முப்பத்தி ஆறு தத்துவங்களும் சிவசம்பந்தம் ஆனது. அப்புறம் உடம்புல ஒவ்வொன்றா தொடர்றது, இதெல்லாம் கிரிய சிவபூஜையில பார்த்துக்குங்க, சரியா? அதுதான் இங்க சொல்லப்படுவது. அதற்கு என்ன பேருங்க? பூத சுத்தி. பூத சுத்தி.
ஞான கண்ணிலில் ஊன்றி அந்த கருத்தினால் எவையும் நோக்கி, அந்த கருத்தினால் எவையும் நோக்கி. இப்போ ஞான கண்ணினாலே, ஞானக்கண்ணு ஆயிடுச்சு, ஞானக்கண்ணு ஆயிடுச்சு. அதனால என்ன செய்யணும்? எவற்றினையும் கண்டு, எவற்றினையும் கண்டு, எவற்றினையும் கண்டுன்னு என்னதுங்க? இந்த பூசைக்குரிய எல்லா பொருளையும் பார்க்குறீங்க, எல்லா பொருளையும் இப்படி தொடறீங்க, தொடறீங்களா இல்லையா? இப்போ நீர் புனிதமாச்சு, சிவசம்பந்தமாச்சு. நீரினாலே உடம்பு சிவசம்பந்தமாச்சு. சிவசம்பந்தமான உடம்பை வச்சுட்டு என்ன செய்றீங்க? ஒவ்வொரு பொருளா தொடறீங்க. இப்போ அதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? சிவசம்பந்தம் ஆயிடுச்சு. இதுக்கு திரவிய சுத்தி. இதுக்கு என்ன பேருங்க? ஏன்னா இதுவும் மாயாகாரியம். இந்த மாயாகாரியத்தை வச்சுட்டு பெருமானை பூசிக்க முடியாது. பெருமானை பூசிக்கணும்னா எல்லாம் என்ன இருக்கணும்? சிவசம்பந்தம் ஆகணும். முதல்ல நீரை சிவசம்பந்தமாக்கி, கருவிகரணங்களை சிவசம்பந்தமாக்கி, இதன் மூலமாக அங்கே பூசைக்கு பயன்படக்கூடிய திரவியங்களை என்ன செய்யறது? சிவசம்பந்தமாக்குறது. அதுக்கு திரவிய சுத்தி, திரவிய சுத்தி. அதான் அந்த கருத்தினால் எவையும் நோக்கி, அந்த ஞானக்கண்ணை கொண்டு பொருள்களை நோக்கி, நோக்கின்னு என்னதுங்க? பார்த்து, தொட்டு, நீர் தெளித்து, இதெல்லாம் செய்கிறோமா இல்லையா? தண்ணி எடுத்து தெளிக்கிறோமா இல்லையா? தொடுறோம், தண்ணி தெளிக்கிறோம், இதெல்லாம் பூஜையில் பண்ணுறோமா இல்லையா? அதெல்லாம் இப்போ என்ன ஆயிடுச்சு? சுத்தமாயிருச்சு, சிவசம்பந்தம் ஆயிடுச்சு. எனவே அது திரவிய சுத்தி. ஐந்தெழுத்து மாறி, ஐந்தெழுத்து மாறி, ஐந்தெழுத்து மாறி என்பது ஐந்தெழுத்தை மாறி செபித்து, மாறி செபித்து என்பது நமக்கு என்ன உபதேசமோ அந்த உபதேசம் முதல்ல தூளம், சூக்குமம், அதிசூக்குமம் என்று அதற்கு தக்கவாறு என்ன செய்யுது? ஐந்தெழுத்து மாறி. அது என்னதுங்க? மந்திர சுத்தி. இதுக்கு என்ன பேரு? மந்திர சுத்தி. இதெல்லாம் செஞ்சுட்டு அஞ்சு எழுத்து முதல்ல கணிக்கணும், அஞ்சு எழுத்தை கணிக்கணும். எனவே மாறி எண்ணி, எண்ணி என்னதுங்க? ஜெபிக்க, அஞ்சு எழுத்தை ஜெபிக்க, இறை நிறை உணர்ந்து போற்றல், இறை நிறை உணர்ந்து போற்றல், எங்கும் நீக்கமர வியாபித்து இருக்கின்ற இறைவனை பஞ்ச சுத்தியினாலே, பஞ்ச சுத்தியினால பூசிக்கணும். இப்ப என்னென்ன சுத்தி வந்துருச்சு? முதல்ல பூத சுத்தி, அப்புறம் பூத சுத்திக்கு அப்புறம் என்ன சுத்தி பார்த்தீங்க? ஆ? இப்ப பார்த்த மூணு சொல்லுங்க. பூத சுத்தி பார்த்தீங்க, திரவிய சுத்தி பார்த்தீங்க, அப்புறம் மந்திர சுத்தி. மூணு சுத்தி சொல்லியாச்சு, சரிங்களா? அஞ்சு எழுத்தை சொல்லி மந்திரம் சுத்தி ஆயிருச்சு. அடுத்தது சிவலிங்க திருமேனியில பெருமான எழுந்தருளை பண்றோமா இல்லையா? எழுந்தருளை பண்ணுகிறோம். அது என்ன பொருள்? அது என்னது? சிவலிங்கம். இது அதுவும் மாயாகாரியம் தான்.
படிகத்தில் வச்சிருப்போம், ஐம்பொன்னில் வச்சிருப்போம், ஏதோ ஒரு கல்லில் வச்சிருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வச்சிருக்கோமா இல்லையா? இந்த பெருமானை என்ன செய்யறது? அங்கே அந்த முகங்களை எல்லாம் எழுந்தருள செஞ்சு அதை சுத்தி பண்ணி, அந்த லிங்கத்தை சுத்தி பண்ணி, எங்கும் நிறைந்திருக்கிற பெருமானே இங்கு எழுந்தருள்க. அவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிற பெருமானை நீ என்ன செய்யணும்? இங்க வாங்கன்னு கூப்பிடுறது. எங்கிருந்து? நம்ம நெஞ்சத்திலிருந்து அவனை எழுப்பி, முத்திரையினால எழுப்பி, மலை சொரிந்து முத்திரை காட்டி எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர் நின்றருள்கன்னு சொல்றோமா இல்லையா? இதுல என்னது? அந்த லிங்க சுத்தி, லிங்கத்தை சுத்தி செஞ்சு லிங்கத்துல பெருமான் என்ன செய்யறது? எழுந்தருளை பண்றது, எழுந்தருளை பண்றது. எனவே அதற்கு என்ன பேரு? இறை நிறை உணர்ந்து, இறை நிறை உணர்ந்து போற்றல், போற்றல் புண்ணியன் தனக்கு ஞான பூசை. இப்படி ஐந்து வகையான சுத்தி: பூத சுத்தி, ஆன்ம சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சித்தியார்ல படித்தோம், சித்தியார்ல படித்தோம். இருந்தாலும் அதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்க. அப்படி செய்கின்ற பூசை புண்ணியன் தனக்கே, புண்ணியன் தனக்கு ஞான பூசையாய் புகழுமன்றே, ஞான பூசை என்று சொல்லப்படும். விரிவெல்லாம் முந்நூறு, முந்நூற்றொன்று, முந்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி மூணு எங்க சிவஞான சித்தியாரில், சிவஞான போதத்தில் ஒன்பதாவது நூற்பா, சிவஞான போதத்தில் ஒன்பதாவது நூற்பாலையும் சித்தியாரில் முந்நூறு, முந்நூற்றொன்று, முந்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி மூணு ஆகிய பாடல்களில் காண்க. ஏற்கனவே நடத்தியாச்சு. சரி, ஞான கிரியை, ஞான கிரியை தொண்டர்கள் தாமும்.